ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். இது அடுத்த நாமாவளி, ராமர் ராமர் மேலே அடுத்த நாமாவளி ஸ்ரீராமநவமியை ஒட்டி ராமர் அக்ஷரமாலை. இந்த பாடலுக்கு பேர் ராமர் அக்ஷரமாலை. இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும், கற்றுண்டு அவசியம் பாடுங்கோ. இந்த பாடலுக்கு ரெஃபரன்ஸ் பழைய பாட்டு ஒன்று உண்டு. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம், அதான் ரெஃபரன்ஸ் இதுக்கு. இதே மாதிரி ஒன் ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லாத்தையும் பாடி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாடுவோம். இதுலேயும் வந்து இந்த ஃபஸ்ட்டு பாடுறேன் ஒரு லைன், ரெண்டு லைன் பாடுவேன். ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம். இது வந்து ஒவ்வொரு ஸ்டான்ஸாக்கும் முடிஞ்ச உடனே இது ரிப்பீட் ஆகும். அந்த பா அந்த பாட்டுக்கு எப்படி ரிப்பீட் ஆச்சோ அதே மாதிரி இது ரிப்பீட் ஆகும். ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் பாடுங்க. ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் பாடுங்க. ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம். இதில் வந்து முதல் லைன் ஏற்றி பாடணும், அடுத்த லைன் இறக்கி பாடணும். ம் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸா. அன்பர்கள் இடரை அகற்றிட வேண்டி அயோத்தியில் வந்தது ராம ஜெயம் பாடுங்க. அன்பர்களிடரை அகற்றிட வேண்டி அயோத்தியில் வந்தது ராம ஜெயம். அசுரரை ஒழித்து அறந்தழை தோங்க அமைதி அளித்தது ராம ஜெயம் பாடுங்க. அசுரரை ஒழித்து அறந்தழை தோங்க அமைதி அளித்தது ராம ஜெயம். ஆதவன் மரபில் அழகிய உரு கொண்டு அவதரித்தது ஸ்ரீராம ஜெயம் பாடுங்க. ஆதவன் மரபில் அழகிய உரு கொண்டு அவதரித்தது ஸ்ரீராம ஜெயம்.
ஆரணம் கமழும் வேதமாமுனிவன் அருளை பெற்றது ராம ஜெயம். பாடுங்கோ. ஆரணம் கமழும் வேதமாமுனிவன் அருளை பெற்றது ராம ஜெயம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். இதில் நோட் பண்ணேன்னாக்க அந்த மூணாவது லைன் இறக்கி வரும், நாலாவது லைன் நல்லா ஹை பிச்சில் போகும். அது அதே மாதிரி தான் இதே மாதிரியே நோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஏரோ மார்க்லாம் எல் ஒவ்வொரு ஸ்டான்ஸாலையும் அதே மாதிரியே நோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்த ஸ்டான்ஸா.
இருள் வடிவான அலகையை கொன்று மருள் ஒளித்தது ஸ்ரீராம ஜெயம். பாடுங்கோ. இருள் வடிவான அலகையை கொன்று மருள் ஒளித்தது ஸ்ரீராம ஜெயம்.
இருடியின் மகத்தை இலக்குவனோடு இமை போல் காத்தது ராம ஜெயம். பாடுங்கோ. இருடியின் மகத்தை இலக்குவனோடு இமை போல் காத்தது ராம ஜெயம். ஈசனை ஒத்த கௌதமனில்லாள் இடரை ஒழித்தது ராம ஜெயம். பாடுங்கோ. ஈசனை ஒத்த கௌதமனில்லாள் இடரை ஒழித்தது ராம ஜெயம். ஈசனொடிந்திரன் இமையவரெவரும் ஏற்ற நின்றது ராம ஜெயம். பாடுங்கோ. ஈசனொடிந்திரன் இமையவர் எவரும் ஏற்ற நின்றது ராம ஜெயம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். Third stanza. உண்மையின் வடிவாம் பீஜாட்சரத்தை ஓர்வாய் என்றது ராம ஜெயம். பாடுவோம். உண்மையின் வடிவாம் பீஜாட்சரத்தை ஓர்வாய் என்றது ராம ஜெயம். உறுதியை கொடுத்து மறதியை கெடுத்து உலகத்தை காப்பது ராம ஜெயம். பாடுங்க. உறுதியை கொடுத்து மறதியை கெடுத்து உலகத்தை காப்பது ராம ஜெயம். ஊனமில் உடலும் உயரிய பொருளும் உடனே தருவது ராம ஜெயம். பாடுங்க. ஊனமில் உடலும் உயரிய பொருளும் உடனே தருவது ராம ஜெயம். ஊமை போன்ற உயிர்களும் பேசும் உயர்வை அளிப்பது ராம ஜெயம். பாடுங்க. ஊமை போன்ற உயிர்களும் பேசும் உயர்வை அளிப்பது ராம ஜெயம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்.
Fourth stanza.
நமக்கு இன்பமளித்து இங்கே இருப்பது ராம ஜெயம். என்றும் நமக்கு இன்பமளித்து இங்கே இருப்பது ராம ஜெயம். எமக்கிது சாது பிறர்க்கிது தீது என்பதற்றது ராம ஜெயம். பாடுங்கோ. எமக்கிது சாது பிறர்க்கிது தீது என்பதற்றது ராம ஜெயம்.
ஏதும் அற்று ஏங்கி நிற்போர்க்கு ஏற்றம் தருவது ராமஜெயம். பாடுங்க. ஏதும் அற்று ஏங்கி நிற்போர்க்கு ஏற்றம் தருவது ராமஜெயம். என உரு கொண்ட வனியை ஏந்தி இருக்கையில் வைத்தது ராமஜெயம். பாடுங்க. என உரு கொண்ட வனியை ஏந்தி இருக்கையில் வைத்தது ராமஜெயம். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். ஐம்பூதங்களை அடிமையாய் கொண்ட அனுமன் உரைப்பது ராமஜெயம். பாடுங்கோ. ஐம்பூதங்களை அடிமையாய் கொண்ட அனுமன் உரைப்பது ராமஜெயம். ஐமுகத்தவனும் பங்கயத்தவனும் அமரரும் உரைப்பது ராமஜெயம். பாடுங்கோ. ஐமுகத்தவனும் பங்கயத்தவனும் அமரரும் உரைப்பது ராமஜெயம். ஒரு வழி நில்லாதலையொரு மனதை ஒரு வழிபடுத்தும் ராமஜெயம். பாடுங்கோ. ஒரு வழி நில்லாதலையொரு மனதை ஒரு வழிபடுத்தும் ராமஜெயம். ஒருவனும் யான் எனவே நிலை என்று உண்மை உணர்த்தும் ராமஜெயம். பாடுங்கோ. ஒருவனும் யான் எனவே நிலை என்று உண்மை உணர்த்தும் ராமஜெயம். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். Sixth stanza. ஓங்காரப் பொருள் உண்மையின் வடிவம் ஓர்வாய் என்பது ராமஜெயம். பாடுங்க. ஓங்காரப் பொருள் உண்மையின் வடிவம் ஓர்வாய் என்பது ராமஜெயம். ஓவியந்தனிலும் காவியந்தனிலும் ஊக்கம் அளிப்பது ராமஜெயம். பாடுங்க. ஓவியந்தனிலும் காவியந்தனிலும் ஊக்கம் அளிப்பது ராமஜெயம். ஔவையை போன்று அருணகிரிக்கும் அறத்தை உரைப்பது ராமஜெயம். பாடுங்க. ஔவையை போன்று அருணகிரிக்கும் அறத்தை உரைப்பது ராமஜெயம். ஔடதம் போன்று படிப்போர் தமக்கு அமிர்தம் அளிப்பது ராமஜெயம். பாடுங்க. ஔடதம் போன்று படிப்போர் தமக்கு அமிர்தம் அளிப்பது ராமஜெயம். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். இப்போ முதல் பாட்டு மாதிரியே ஸ்பீடில் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். இப்போ இதில் ஒன்று பார்த்தேன்னாக்கா ஏன் அக்ஷரமாலைங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் யாருக்காவது புரியலன்னா இதான் அன்பர்கள் ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸால் ஆல ஆரம்பிக்கிறது, அடுத்தது அதுலேயே ஆதவன், அடுத்தது இ ஈ, ரெண்டாவது ஸ்டான்ஸால் இ ஈ, மூணாவது ஸ்டான்ஸால் உ உ, நாலாவது ஸ்டான்ஸால் ஏ ஏ, அஞ்சாவது ஸ்டான்ஸால் ஐ, ஆறாவது ஸ்டான்ஸால் ஓ ஓ ஔ. அது அதான் அதான் அக்ஷரமாலைங்கிறது. அதான் அ முதல் ஔ வரை இதுதான் அக்ஷரமாலைங்கிறது. இப்போ நம்ம நான் அடியன் ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். இப்போ நீங்கள் குரூப்பாக பாடுற பாடுறவாளாக இருந்தேன்னாக்கா அந்த ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் வருது இல்லையா, ஒவ்வொரு ஸ்டான்ஸாக்கும் ஆரம்பத்துலேயும் ஒவ்வொரு ஸ்டான்ஸாக எண்டிங்லேயும் வருது பற்றில, அது வந்து குரூப்பாக பாடினேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ம் ஆரம்பிக்கலாம். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். அன்பர்களிடரை அகற்றிட வேண்டி அயோத்தியில் வந்தது ராமஜெயம். அசுரரை ஒழித்து அறந்தழை தோங்க அமைதி அளித்தது ராமஜெயம். ஆதவன் மரபில் அழகிய உரு கொண்டு அவதரித்தது ஸ்ரீராமஜெயம். ஆரணங்கமழும் வேதமாமுனிவன் அருளை பெற்றது ராமஜெயம். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்.
இருள் வடிவான அலகையை கொன்று மருள் ஒளித்தது ஸ்ரீராம ஜெயம்.
இருடியின் மகத்தை இலக்குவனோடு இமை போல் காத்தது ராமஜெயம். ஈசனையொத்த கௌதமனில்லாள் இடரை ஒழித்தது ராமஜெயம். ஈசனோடிந்திரன் இமையவரெவரும் ஏற்ற நின்றது ராமஜெயம். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். உண்மையின் வடிவாம் பீஜாட்சரத்தை ஓர்வாய் என்றது ராம ஜெயம். உறுதியை கொடுத்து மறதியை கெடுத்து உலகத்தை காப்பது ராம ஜெயம். ஊனமில் உடலும் உயரிய பொருளும் உடனே தருவது ராம ஜெயம். ஊமை போன்ற உயிர்களும் பேசும் உயர்வை அளிப்பது ராம ஜெயம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்.
என்றும் நமக்கு இன்பம் அளித்து இங்கே இருப்பது ராம ஜெயம். எமக்கிது சாது பிறர்க்கிது தீது என்பதற்றது ராம ஜெயம்.
ஏதும் அற்று ஏங்கி நிற்போர்க்கு ஏற்றம் தருவது ராம ஜெயம். என உருக்கொண்ட வனியை ஏந்தி இருக்கையில் வைத்தது ராம ஜெயம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். ஐம்பூதங்களை அடிமையாய் கொண்ட அனுமன் உரைப்பது ராம ஜெயம். ஐமுகத்தவனும் பங்கயத்தவனும் அமரரும் உரைப்பது ராம ஜெயம். ஒரு வழி நில்லாதலையுறு மனதை ஒரு வழிப்படுத்தும் ராம ஜெயம். ஒருவனும் யான் எனவே நிலை என்று உண்மை உணர்த்தும் ராம ஜெயம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். ஓம்காரப் பொருள் உண்மையின் வடிவம் ஓர்வாய் என்பது ராம ஜெயம். ஓவியந்தனிலும் காவியந்தனிலும் ஊக்கம் அளிப்பது ராம ஜெயம். ஔவையை போன்று அருணகிரிக்கும் அறத்தை உரைப்பது ராம ஜெயம். ஔடதம் போன்று படிப்போர் தமக்கு அமிர்தம் அளிப்பது ராம ஜெயம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் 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 ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்.
இதில் வந்து தாளம் வந்து இப்படி மூணு மூணு தாளம் போடுறேன் பாருங்க. அந்த மூணு தாளம் லாஸ்ட்டில் ஸ்பீடாக போடும்போது ஸ்பீடாக போடணும். இந்த ஃபிஃப்த்து ஸ்டான்ஸால் வந்து ஒரு வழி நில்லா தலையுரு அப்படின்னா ஒரு வழி நில்லாத அலையுறு மனதை, அது கொஞ்சம் அது சேர்ந்தா மாதிரி வரும். திருப்புகழில் சேர்ந்து வர மாதிரி இது சேர்ந்த மாதிரி வரும். அவ்வளோதான். எல்லாம் ராஜா எல்லாம் வல்ல ராஜா ராமச்சந்திரமூர்த்தியின் அருளை பரிபூர்ணமாக பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பாட்டை கற்றுக் கொடுத்துருக்கேன். ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். ராம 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 ராம.